Hi friends, welcome to Shahi Samayal. இப்போ நம்ம மீன் குழம்பு டேஸ்ட்டாக எப்படி வைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க. பார்த்திங்கன்னா நம்ம 4 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. 1 ஸ்பூன் கடுகு. இது கூட நம்ம ஒரு 5 வெங்காயமும் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த காரக்குழம்பா இருந்தாலும் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரும்போது 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு 5 தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருங்க. இது கூட கொஞ்சம் 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள். இது போட்டு தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி கொதித்து வரட்டுங்க. இப்போ எலுமிச்சை சைஸில் புளி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து பச்சை வாசனைலாம் போட்டு நல்லா கொதித்து வருதுங்க. நல்லா கொதித்து வருதுங்க. இது கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். நான் கிழங்கா மீன் எடுத்திருக்கேன். கிழங்கா மீன் நல்லா கொதித்து வரும்போது போடுங்க. போட்டுட்டு சிம்லேயே வைங்க. அப்போ தான் மீன் உடையாது. அப்படியே முழுசு முழுசாக வரும். சிம்லேயே ஒரு 10 மினிட்ஸ் வைங்க. இப்போ இது நல்லா கொதித்து வந்த உடனே பார்த்திங்களா, மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மீன் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. இது கூட இப்போ மேலே நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை தூவி இறக்கிடணுங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. Thank you friends.